ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார், என்னோடு கூட நீ நிலைத்திருக்க வேண்டும், என்னில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்து என்ன சொல்றார்? நானும் உங்களை நிலைத்திருப்பேன். நீங்க என்னில் நிலைத்திருக்கும் பொழுது நான் உங்களில் நிலைத்திருப்பேன். Vice versa. Every promise of God is hanging on a condition. ஒவ்வொரு ஆண்டவருடைய வாக்கு தத்தங்கள் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டது என்பதை நாம் அறிவோம். ஸோ அவர் சொல்றார், என்னில் நிலைத்திரு. அவரில் நாம் நிலைத்திருக்கும் பொழுதுதான் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா.